தாயே அங்காளம்மா ஓடியம்மா சுடலைக்கு சொந்தக்காரிதா ஓ அங்காளம்மா, சுரையிடம் ஆட்டக்காரிதா ஓ அங்காளம்மா, சுரையிடம் ஆட்டக்காரிதா, மையான கொள்ளக்காரிதா ஓ அங்காளம்மா, மல்லாடும் ஆட்டக்காரிதா.
அம்மா மந்திரத்தை மாய்ப்பவளே தாயே, மக்கள் குறையே தீர்ப்பவளே. மந்திரத்தை மாய்ப்பவளே தாயே, மக்கள் குறையே தீர்ப்பவளே. மாசி தேரில் வருபவளே தாயே, மங்களமாயிருப்பவளே. மாசி தேரில் வருபவளே தாயே, மங்களமாயிருப்பவளே.
பரிமேல ஓசையிலே தாயே பரவசமாடி வரா.
தாயே.
பரிமேல ஓசையிலே தாயே.
அம்மாவ கொக்கு தின்பால் குருவி தின்பாலாம் ஓ அங்காளம்மா புங்கவனத்தா புங்கஞ்சடிக்கு மலையனூரா மயனங்காளி அவ புள்ள நிறைய. எம்மா அந்த பணம் போற வீதியில, பணம் போற வீதியில நீ மடப்போட்டு குந்தி இருப்பா தலையில. அம்மாவ உறவாடி சின்ன வந்தா சின்ன வந்தா அம்மா இந்த பாப்பா நல்ல சுடலையில, அம்மா சுடலையில பச்சை பினோ.
அந்தமா வருவா.
ஆமாங்க.
தீங்கது செய்யாமல் திமிராம பேசாமல் அவளை ஏதளப்பம் செய்யாது இருந்தான்னா அவகிட்ட எல்லா உத்தரவும் நடக்கும்.
தாயே.
தீங்கது பேசி அவளை எப்படி ஏதளப்பமா பேசினா ஒருத்தரையும் வாழ விட மாட்டா.
ஆ. ஆமாமா.
நம்பியவருக்கு தெய்வம் அங்காளி.
ஆ.
எப்படி?
எப்படி?
நம்பியவருக்கு தெய்வம், நம்பாதவர்களுக்கு
ஆ. நம்பாத இருக்கு.
யாரு அம்மா?
யாரு?
நம்பாதவர்களுக்கு அவளே மகா பெரிய பிசாசாவா.
ஆமாய்.
அப்பேர் கொண்ட சக்தி எங்க அம்மா எப்படி வரானா?
ஆ. எப்படி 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 எப்படி?
எம்மா பழுத்த சட மார்பிலாட பச்சை போனோம் எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறா. பழுத்த சட மார்பிலாட பச்சை போனா எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறா.
ஏய் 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 ஏய்.
முக்கா சட மார்பிலாட அம்மா அந்த முக்கா சட மார்பிலாட அம்மா முக்காசான மார்பிலாட முண்ட பட்டாட கிளி பறக்கும் மயானத்தில் அம்மா
அங்கம்மா.
உனக்கு கிழிஞ்ச பட்டாட கிளி பறக்கும் மயானத்தில்
தாயே.
எம்மா கபால ஓடு ஏந்தி காட்டு கூச்சலிட்டவாள் அந்த அரிச்சாந்திரம் பக்கத்தில் ஆசனத்தை போட்டவளே.
ஆமா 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 ஆமாங்க.
ஆடாத பேய்களெல்லாம் ஆடுதம்மா இந்த கண்டா.
தாயே.
ஓடாத பேய்களெல்லாம் அங்க ஓடுதம்மா உன்னை கண்டா.
ஓ.
அம்மா சுத்தி பணஞ்சால சுந்ததொரு நந்தவன பக்கம் பணஞ்சால அந்த பத்தினி பதியிருந்து அம்மா அங்க எரியம் போன எழுந்து நிற்கும் அந்த எவளெல்லாம் கூதடி.
ஆஹா. ஆமா.
உனக்கு பச்சை பிணை எழுந்து நிற்கும் அம்மா உனக்கு பக்க பூதம் சூழுதடி.
ஆமா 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 ஆமாங்க.
பூதரதமேறி புண்ணியவதி வராளாம், நாகரதமேறி நாழகிய வராளாம், வேம்பு ரதமேறி வித்தகி வராளாம்.
ஓட ஓட ஓடமா. ஓடமா. தாயே.
ஆடி வருகுது அசைந்தாடி வருகுது அங்காளியின் சக்தி கரகம் ஆடி வருகுது காண வருகுது அதை காண வருகுது வானத்திலே தேவர் கூட்டம் காண வருகுது.
அம்மா நீ சிவனோடு வாதாடி அம்மன் சீர்வளரும் மலையனூரில்
தாயே சீர்வளரும் மலையனூரில்
தாயே நீ உதிர சாத உண்டிடவே அம்மனி உறவாடி வந்தவளே
ஆமாமாமா உறவாடி வந்தவளே
உன்னை வர்ணிக்க போறேன் அம்மா ஆயி பெரியாய்.
ஒடியம்மா.
அம்மா எலும்பான கூடு கட்டி அம்மா உனக்கு நிரம்பால ஓலை பின்னி அந்த நிரம்பான கூட்டுக்குள்ள
ஆடி எழுந்து வாமா களமா, ஆவேசமாக வாம்மா, ஆனந்தமாக வாமா, களமா அலரடிச்சு ஓடி வாம்மா. கொட்டு முரசொலிக்க கொக்கரித்து ஆடிவரா, பம்ப முரசொலிக்க பத்தினிய ஆடிவரா, உடுக்கை ஒளி முழங்க உக்கிரம் ஆடிவரா, சிலம்பு ஒளி முழங்க சிறியவ ஆடிவரா, சித்தாங்கு ஆடை கட்டியே மலையனூரா அம்மா புங்கவனத்தா பொண்ணு சடச்சி மலையனூரா அங்காள தேவி சிறவாலை சூடி வராளே தந்தானதான. அம்மா ஆதியோடு ஜோதியானவள் அம்மா மலையனூரா புங்கவனத்தா பொண்ணு சடச்சி அங்காள தேவி ஆதிசிவன் தேவியானவள் தந்தானதான. அம்மா வேப்பிள்ளையே கையில் எடுத்து அம்மா வேம்புரதம் ஏறி வராளே, அவ வெள்ளி பீரம்பெடுத்து அவ துள்ளி விளையாடி வராளே அவனா.
மங்குமாருளி அம்மா அங்காள தேவி அம்மா மயனிட தங்கை அம்மா அங்காள தேவி பொங்கும் சாடத்தி அம்மா அங்காள தேவி அம்மா பூங்காவனத்தாளே அங்காள தேவி.
அடி மக்கள் குறை தீர்ப்பவளே அங்காள தேவி, எங்க மகராசி வாரும் அம்மா அங்காள தேவி. மக்கள் குறை தீர்ப்பவளே அங்காள தேவி.
தங்க முகம் பார்த்தாலே அங்கம் எல்லாம் சிலுக்கும் அம்மா, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அன்பாய் நீ உலகை பார்த்தால் அகிலம் எல்லாம் செழிக்கும் அம்மா, அங்காரமாய் பார்த்தால் எரிமலையா வெடிக்கும் அம்மா. கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி அம்மா, வேகம் கொண்ட ஆயி எங்க வீர மகாளி.
கோபம் வந்தா நீலி நீ குங்குமக்காரி, வேகம் கொண்ட ஆயி நம்ம வீரமாகாளி.
பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி பெரம்போரு வாழுகின்ற வீரமகாளி. பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி பெரம்போரு வாழுகின்ற வீரமகாளி. கேடு வினை துடைப்பவளே கேட்டதெல்லாம் கொடுப்பவளே ஊரெல்லாம் வாழ்பவளே உலகாளு நாயகியே. கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி அம்மா, வேகம் கொண்ட ஆயி நம்ம வீரமகாளி.
கோபம் வந்தா
அவள் ஆடி வரும்போது என்ன நடக்குதான் தெரியுமா? என்ன நடக்குது தெரியல.
சொல்லுங்க ஐயா.
அம்மம்மா அலறி அலறி அத்தால அலறி அலறி அம்மால அலறி அலறி தாயார அலறி அலறி கிளிகள் பறக்குதே. அங்காள வள்ளி அங்காள வள்ளிய அதில ஒரு புதுமை நடக்குதே. தந்தானத்தான
தந்தானத்தின தான தானனே, தந்தான தான தான தந்தின தந்தானத்த தான தானனே, அங்காள வள்ளி.
அம்மா அலறி அலறி கிளிகள் பறக்குதே. அங்க அலறி அலறி கிளிகள் பறக்குதே. அங்காள வள்ளி அங்காள வள்ளிய அதில ஒரு புதுமை நடக்குதே. தந்தானத்தான
தந்தானத்தின தான தானனே, தந்தான தான தான தந்தின தந்தானத்தை சூடோ.
கிழிஞ்ச பட்டாடை கிளி பறக்கும் மயானத்தில் அம்மா கிழிஞ்ச பட்டாடை கிளி பறக்கும் மயானத்தில்
தாயே ஓ பேயெல்லாம் அடி பேயெல்லாம் அங்கே ஆடிரல்லாம் அம்மா அங்கே ஓடுதம்மா.
தாயே ஆடாத தாயே அங்க பேய்கள் எல்லாம்
கபால போலி ஏந்தி காட்டு கூச்சல் இட்டவாள் அந்த அரிச்சாங்கிலம் பக்கத்தில் ஆசனத்தை போட்டவள
தாயே தாயே பெரிய
பேய்கள் எல்லாம்
ஓடாத
நாயகி
தாயே ஆடி எங்க தாயே
பேய்களெல்லாம் ஆடுதம்மா தாய கண்டா.
அடி பெற்றவளே
ஓடுதம்மா.
ஓடாத பேய்கள் எல்லாம் ஆக ஓடுதம்மா உன்னை கண்டா.
தாயே பெரியவளே பெரியவளே.
பெரியவளே.
பச்சை பிணத்தை எல்லாம் பால்வடிய தின்பவளா பூசாரி, அவ சுட்ட பிணத்தை எல்லாம் சூறையாடி தின்பவளா. என் அங்காள பரமேஸ்வரி அந்த மாயான கொள்ளையில ஆயா, அந்த மாயான கொள்ளையில ஆயா இவ ஆங்கரத்து மண்டியிட்டா ஆட்டுகடா காவெடுப்பா, இவ கொக்கரத்து மண்டியிட்டா கோழிகளா காவெடுப்பா. ஆயா மலையனூரா ஆயா பெரியாண்டிச்சி, இவ கோழி முட்டை கண்ணு ரெண்டும் கோபமாக துடிக்குதாயா, இவ கோரப்பல்லு வீழுக ரெண்டும் அங்க குழுந்து விட்டு எரியுதம்மா. இன்னார வேலையாயா அங்காள பரமேஸ்வரி அவ மண்ட ஓட்ட வாயில் கவ்வி அவ மனிதர் மாலை ஏந்தி.